அன்பான உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாட்டு தொழிலுக்காக வர இருக்கிற பணிப்பெண்கள், அதாவது நம்ம வெளிநாட்டுக்கு வர இருக்கும்போது முதல்ல வந்து நமக்கு வந்து மெடிக்கல் போட்டு பார்க்குறது, அதாவது வைத்திய பரிசோதனை செய்து பார்க்குறது. இப்போ அதில் வந்து வைத்திய பரிசோதனைக்குள்ள எங்களை செக் பண்ணும்போது எங்களுக்கு எந்த ஒரு நோய்களும் இல்லைன்னா மட்டும்தான் அங்கே வெளிநாட்டுக்கு வர முடியும். நோய் என்ன சரி இருந்தால் எங்களை தடைப்படுத்திடுவாங்க, வர போக முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது காலங்காலமாக இருக்கிற விஷயந்தான். ஆனால் அப்படி இருக்கும் இருந்தும் ஒரு வேளை ஒரு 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 சகோதரிக்கு மெடிக்கல் போடும்போது அந்த மெடிக்கல் செட் ஆகலை, அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு ஒரு பெரிய ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை என்ன சரி செஞ்சுட்டு ஏதாவது ஒரு வகையில் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை சரிப்படுத்தி எந்த ஒரு நோயும் இல்லைன்னு அனுப்பக்கூடிய விஷயம் நிறைய இருக்குது. அதே மாதிரிக்க நோய் இருந்தாலும் கூட அந்த நோயை மறைச்சிட்டு உங்களுக்கு எந்த ஒரு நோயும் இல்லை நீங்கள் போகலாம் அப்படின்னு அனுப்பக்கூடியவங்க இருக்குது. அதே மாதிரி இப்போ நோய் இருக்குது, உங்களுக்கு ஒரு நோய் ஒன்றுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை நான் எப்படியாவது நான் போகணும், நான் போய் தான் ஆகணும், என்னால் எது எதுவுமே செய்ய முடியாது, நான் நோய் வந்தால் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மேலதிகமாக காசை கொடுத்து மெடிக்கல் ரிப்போர்ட்டை ஓகே பண்ணிக்கிட்டு வரக்கூடிய சகோதரிகள் இருக்கிறாங்க. ஏன்னா பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி அந்த நோயோட இங்கே வெளிநாட்டுக்கு வந்த பிறகு இங்கே வந்து இந்த வீட்டு வேலை செய்யும் போது வீட்டுக்குள்ளே படுற கஷ்டங்கள் சொல்லனா துயரங்கள்னு அடிக்கடி நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போ அப்படி இருக்கும்போது உதாரணத்துக்கு ஒரு பெசர் இப்படி இருக்கும் போது இங்கே வந்து வேலை செய்ய முடியாது, பல டென்ஷன், வேலை கஷ்டம் இப்படி இருக்கும்போது பெசர்லாம் ரொம்ப மோசமான ஒரு வியாதினே சொல்லுவாங்க. அவ்வளோ மோசமான ஒரு வியாதி ஒன்று இல்லை. ஆனால் இந்த வெளிநாட்டு வேலைகள் பொறுத்த மட்டும் கட்டாயமாக பெசர்லாம் பயங்கரமாக ஏறி போகும். ஏன்னா அந்தளவுக்கு டென்ஷன் இருக்கு இல்லையா? அப்போ அந்த மாதிரிக்க ஒரு சில வியாதிகள் இருக்கும்போது அவங்க வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் கூட இதுதான். அப்போ இங்கே வந்து சுகர்லாம் வந்தால் ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு நமக்கு சரியாக கிடைக்கிறதில்ல, சரியான மருந்து கிடைக்கிறதில்ல, அதுக்கேற்ற மாதிரிக்கு ஓய்வு கிடைக்கிறதில்ல, எல்லாத்துக்கும் மேலே ஓவர் டென்ஷன். அப்போ அப்படி இருக்கும்போது இன்னும் நிறைய நிறைய நோய் கூடுமே தவிர குறையிறதில்ல. அப்படி நோய் இருந்தாலும் கூட நிறைய வீடுகளில் நோயை கண்டுக்கிறதே இல்லை. வீட்டு பணிப்பெண்களாக இருக்கிற அந்த பெண்களோட சகோதரிகளோட நோயை கண்டுக்கிறது இல்லை. எல்லா வரத்துக்கும் ஒன்லி பெனடோலை குடி, இதுதான் பெனடோலை குடி மட்டும்தான் சொல்லுவாங்க தவிர மருந்து எடுக்கிறதில்ல. ஒரு சில வீடுகளில் நல்ல வீடுகளில் உடனடியாக கூட்டு போய் நல்லா ஃபுல் செக்கப் பண்ணி என்ன நோய் இருக்குது, அந்த நோயை சுகப்படுத்தணும், அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து நல்லா பார்த்துக்கிறக்கூடிய வீடுகளும் இருக்கிறாங்க. அதே மாதிரிக்க ப தன்னோட பணிப்பெண்களுக்கு நோயை கண்டுக்கிறாத வீடுகளும் இருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயம் இருக்கிறதுனால தயவு செய்து மெடிக்கல் சரியான மெடிக்கலை போடுங்க. போட்டு ஏதாவது ஒரு நோய் இருக்கா, நோய் எது நோயை ஒன்று குணப்படுத்திட்டு வர பாருங்கள். இல்லாட்டி அந்த நோயை சுகப்படுத்த முடியல, இல்லை நாட்டில் இருக்கிறதுக்கு முடிவெடுங்க. ரெண்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு அந்த நோயோட கஷ்டப்பட்டு இடையில எனக்கு சரியான நோய் இருக்குன்னு உடனே நாட்டுக்கு போகணும்னு சொல்லி தலைகீழாக நின்றாலும் நாட்டுக்கு போகிறது ரொம்ப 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 குறைவாக தான் இருக்கும். ஏன்னா உடனடியாக நாட்டுக்கு போக முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை எல்லாருக்கும் இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த மெடிக்கல் விஷயத்தில் அனுப்பக்கூடிய ஏஜென்சிமாரும் சரி, அதே மாதிரி பணிப்பெண்களாக வர பெண்களும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக எடுத்துக்கொள்ளும். கவனம் எடுக்காமல் இருக்கிற இரு சாராரும் கவனம் இல்லாமல் போகும்போது இங்கே வந்து உயிரை இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அதனால் தயவு செய்து அன்பான சகோதரிகளே, நமக்கு குடும்பம் முக்கியம், நம்மளோட குடும்ப பிள்ளைகள் முக்கியம் அப்படிங்கிறத மனதில் கொண்டு இங்கே வந்து உயிரை கொடுத்துட்டு போகிறதுக்கு நாம் இங்கே வரல, இங்கே வந்திருக்கோம் உழைக்கிறதுக்கு.
உழைக்கணும் வந்து நம்ம சரியாக ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியமாக சரியாக நம்ம இருப்பமாக இருந்தால் தான் இங்கே வந்து வேலை செய்ய முடியும். இதை ரொம்ப ரொம்ப கவனத்தில் கொண்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.